ஹலோ மக்களே, welcome to Telly Talks Mahanadhi. இன்னைக்கு எபிசோட் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நீட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். குமரன் கங்காவுடைய போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. ஈவன் சிஸ்டர்ஸோட கான்வர்சேஷன் அதோட நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று சடனாக காவேரி வந்து வெண்ணிலா அப்படின்னு சொன்னதுமே அவருடைய ஃபேஸ் சேஞ்ச் ஆச்சு, அவங்க ஹர்ட் ஆனாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். பட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காவேரியை ரொம்ப மெச்சூர்டாக இன்னைக்கு எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. ஆஃப்டர் அந்த அப்பளம் ட்ராக்குக்கெலாம் அப்புறம் இன்னைக்கு வந்து அவங்களுடைய சீக்வன்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. Because அவங்களுடைய தப்பை உணர்ந்து சாரி கேட்டாங்க. என்னதான் இருந்தாலுமே நான் எப்படி என்னுடைய எக்ஸ் லவ்வை பற்றி பேசினா, அதாவது நிவினை பற்றி பேசினா எனக்கு கோவம் வரும்போது உங்களுக்கும் அப்படி தானே வரும், ரொம்ப சாரி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணி வந்து கேட்டிருந்தாங்க. ஈவன் விஜயுமே வந்து நான் ஹர்ட்ல ஆகல, டிஸ்கம்ஃபர்ட் தான் ஆனா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் உடைய கன்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பட் கடைசியாக காவேரி சொன்னாங்க பார்த்தீங்களா, இன்னுமே உங்களுக்கு அவங்கள பற்றி ஏதாவது ஃபீலிங்ஸ் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போயுமே காவேரிக்குள்ள எந்த ஃபீலிங்ஸுமே வர வச்சுக்காம இருக்காங்க. Because அவங்களுடைய லிமிட்டை வந்து என்ன சொல்றது, அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு அந்த கட்டுப்பாட்டோடய இப்போ வரைக்குமே வந்து விஜய் கூட பழகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். பட் விஜய்க்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படின்ற விஷயத்த அவரே சொல்லிட்டாரு. ஸோ இப்போதைக்கு வெண்ணிலா வந்தாலுமே வந்து காவேரி ரெடியாக இருக்காங்க போல, நம்ம சேர்த்து வச்சிடலாம், ரீயூனிட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கதை வந்து வேற மாதிரி மாற போகுது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தாத்தா அண்ட் விஜய் இவங்க கான்வர்சேஷனுமே நல்லா இருந்துச்சு. Because promo content இன்னைக்கே ஓவர் ஆகிடுச்சு. இன்னைக்கு எபிசோட் அந்த விஜய் அண்ட் தாத்தா பேசிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவை பற்றிலாம் கூட காவேரி சொல்லும்போது உங்க முகம் மாறுந்த பார்த்தப்பா அப்படின்லாம் சொல்லும்போது விஜய் சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து நீங்கள் சொல்லி தான் எனக்கு பழைய ஞாபகமே வருதுன்னு சொல்லும்போது, ஸோ நமக்கு வெண்ணிலாவை பற்றினா அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகியே ஆகணும் ஸ்டோரி. Because இதே மாதிரியே காட்டாமல் ஜஸ்ட் ஒரு ப்ராக்ரஷன் மாதிரி கொண்டு வந்தாதான் அடுத்த கட்டம் எப்படி சொல்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் ஸ்டோரியில், ஒரு ஸ்பைஸ் ஆட் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால தான் இந்த வெண்ணிலா டாக்ஸ் வந்துச்சு. தாத்தா அண்ட் விஜயோட கான்வர்சேஷன் வச்சாங்க. ஈவன் விஜயுமே வந்து எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் இருக்குது, பட் என்னன்னு கேட்காதீங்க, எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன சேஞ்சுன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய் வந்து ரியலைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபைனலி இன்னைக்கு எபிசோடோட எண்ட்லேயே நம்ம கண்மணி எஸ் வெண்ணிலாவா என்ட்ரி கொடுக்குறாங்க. அண்ட் அவங்க அம்மா வந்து இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஊருக்கு வராங்க போல். வந்ததுமே அந்த போஸ்டர் வந்து அவங்க கண்ணில் பட்டுட்டு அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான காஸ்டிங் செலெக்ஷன் தான் வெண்ணிலா கேரக்டருக்கு. மேபி 1 or 2 weeks அவங்களுடைய சீக்வன்ஸ் வரலாம்னு தோணுது. நேராக விஜய் வீட்டுக்கு தான் வண்டியை விடுவாங்க போல அந்த போஸ்டரை பார்த்துட்டு. ஸோ பார்க்கலாம். இவங்க வந்துட்டு இப்போ அவங்க போயிட்டு மேரேஜ் ஆகிடுச்சு விஜய்க்கு அப்படின்னு தெரிஞ்சாலே இவங்களோட கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக அவரை வந்து அபகரிச்சுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. எப்படியாவது விஜயும் காவேரியும் நல்லா இருக்கணும்னு தான் இவங்க நினைப்பாங்க. இன்னொரு சைட் காவேரி வந்து விஜயும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்க போகிறாங்க. பட் விஜய்க்கு வந்து அப்போதான் காவேரி மேலே இருக்க உண்மையான ஃபீலிங்ஸ் வந்து வெளியே வரப்போகுது. ஸோ இதுக்காக தான் இந்த வெண்ணிலா ட்ராக்கே இருக்கும்னு தோணுது. அண்ட் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சீக்வன்ஸ்லாம் வரப்போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இன்னைக்கு டிஆர்பி டே, ஸோ வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சீக்கிரமே எக்ஸ்க்ளூசிவாக டிஆர்பி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப்.